வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சதீஷ் தானுங்க, சதீஷ் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கு.
ஆமாண்ணா, சதீஷ்ண்ணா.
அவர் வந்து அன்னூர் ஏரியாவிலிருந்து வந்திருக்காரு. பால் தரத்தில் குட்டிகள் வந்து நிறைய கொண்டாந்துருக்காரு. ஒவ்வொன்றும் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
ஆ அண்ணா, அன்னூர்லேருந்து வரேங்கண்ணா.
எங்கிருந்து வர்றீங்க? அன்னூர்ல இருந்து.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
அண்ணா, ஒரு நாற்பது குட்டி கொண்டு வந்தேண்ணா. அனுப்பிச்சு தான் ஒரு மழை விட்டு.
அஞ்சு தான் வித்துருக்கு.
ஆமாண்ணா.
என்ன காரணம் விற்பனை மந்தமா போறதுக்கு?
மழை மழைண்ணா, மழைக்காரன்.
மழை காரணம்.
Welcome to Tamil Singam channel.
சரி சரி. இப்போ கையில் வச்சிருக்கிற இந்த குட்டி என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா, ஆயிரத்தி முந்நூறுரூவாண்ணா.
ஆயிரத்தி முந்நூறு. ரெண்டுமே கொஞ்சம் அப்படியே குட்டி மேலே தூக்குங்க.
ஆமாண்ணா, ரெண்டும் சேர்த்து ரெண்டுமே இது.
ஆ, ஆயிரத்தி முந்நூறு.
ஆமாண்ணா.
ரெண்டுமே கடா குட்டிங்களா மூட்டு குட்டியா?
அண்ணா, மூணு தான், மூணு தான்.
ரெண்டுமே பிறவை.
ஆமாம், பிறவை குட்டிண்ணா, பிறவை.
எத்தனை நாள்னா இருக்கு போட்டு?
போட்டு ஒரு நாலஞ்சு நாள் இருக்குண்ணா, அவ்வளோதான்.
நாலஞ்சு நாள் தான் இருக்கும். சரி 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 ஓகேண்ணா. இது ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
அண்ணா, ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
ஆயிரம் ரூபா கொடுக்கலாம்.
ரெண்டு ஆயிரம் ரூபா.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அந்த மணிமே.
எல்லாம் ஜோடி தான்.
ஆமாண்ணா.
அதேங்கப்பா மினுமினுன்னு இருக்குது ரெண்டுமே.
ஆமாண்ணா.
இது எந்த குட்டிங்க?
அண்ணா, கிடா குட்டிண்ணா, செம்மறி குட்டிண்ணா.
செம்மொழியிலேயே அடிக்கரிஞ்சி ஒன்று, கடாய் ஒன்று, ரெண்டுமே கடாய்.
ஆமாம்,
என்ன ரேட்னா வருது ரெண்டு?
ரெண்டு நாலு ரூபா சொல்லுதுண்ணா.
நாலாயிரம். ஃபைனல் மூணு ரூபாய்னா கொடுக்கலாம்.
மூணு ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
எத்தனை நாளான குட்டிங்க இது?
ஆனால் இது ஒரு பத்து பாஞ்சு நாள் வச்சுதான்.
பத்து பாஞ்சு நாள் தான் இருக்கும். சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இது என்ன ரேட்னா வருது?
ஆயிரம் ஆயிரம் ரூபா, ஒரு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டு.
ரெண்டு ரூபா. ரெண்டுமே கடாய்ங்களா மூடா?
மூணு மூணு.
அதான் பிறவை குட்டி. ரெண்டு ரூபா சொல்றீங்க. சரி ஓகேண்ணா. ஃபைனல்
ஆனால் தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் வந்தால் கொடுத்துடலாம்.
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் வந்தால் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து இது ரெண்டுமேண்ணா?
ஆயிரத்தி ஐநூறு சொல்லுது ரெண்டு.
ரெண்டும் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு. ரெண்டு பிறவைங்களா?
வெறும்
பிறவையிலே நாட்டு வெள்ளாடு. ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துடலாம்.
ஆயிரத்தி இரநூறுனா கொடுக்கலாம். இது போக வேற என்னென்ன ரகங்கள் இருக்குங்க?
நான் ரகம் இன்னைக்கு வெள்ளாட்டு குட்டி தான் இருக்கிறேன்.
சரி அப்படியே எடுத்துருங்க, அதையும் பார்த்துருவோம்.
இது என்ன ரெண்டுமே தலைச்சேரிங்களா?
ஆமாண்ணா, தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரி குட்டி ரெண்டு வெள்ளிக்கண்ணோடு இருக்கு. இங்கே இருங்க பார்த்துருவோம். வெள்ளிக்கண்ணோடு இருக்கு. என்ன ரேட்னா வருது?
நான் ஆயிரத்தி ஐநூறு சொல்லிட்டுண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு. ரெண்டுமே சேர்ந்து.
ஆமாண்ணா.
ரெண்டு மூட்டு குட்டி, ரெண்டு ரெண்டுமே பொடி குட்டி.
மூணு மூணு. ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்குண்ணா?
அண்ணா, ஒரு அஞ்சு நாள் இருக்கு.
அஞ்சு நாளைக்குள்ளதான் இருக்கும். சரி ஓகேண்ணா. அடுத்து அந்த கருப்பு சட்டை இருக்கு பாருங்க,
அதெல்லாம் காட்டியாச்சு. காட்டியாச்சுண்ணா.
காட்டியாச்சு. எல்லாமே முடிஞ்சுங்களா?
ஆ, முடிஞ்சுண்ணா.
அந்த செவ செம்மி கலர் ஒன்று இருக்கு பாருங்க, பொடுசு.
ஆமாண்ணா.
ஏன்னா ரொம்ப பூங்குட்டியா இருக்க மாட்டிருக்கு.
ஒரே விலை ஐநூறுரூவாண்ணா.
ஐநூறு ரூபாய் ஸ்டார்டிங் ஐநூறு இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம், ஐநூறுரூவா.
இது போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
போட்டு ரெண்டு நாள் இருக்கு.
ரெண்டு நாள் தான் இருக்கும். இந்த மாதிரி குட்டியெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியுங்களா?
மெயிடன் பால் கொடுக்கணும்னா மெயிடன் பண்ணித்தானே ஆகணுங்க.
பண்ணிதான் ஆடு இருக்கிறவங்க இந்த மாதிரி குட்டி வாங்கிக்கலாம்.
ஆமாம், பால் மாடு மாடு வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி குட்டி இருந்து வாங்கினா வளர்த்தா நல்லா காசு.
சரி சரி. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா தேவைப்படுறதுக்கு கான்டாக்ட் பண்ண நம்பர் கொடுத்துட்றீங்களா, இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கி நம்பர் கொடுக்குறேண்ணா.
நம்பரும் கொடுக்குறீங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் அன்னூர் சந்தை, புளியம்பட்டி, குன்னத்தூர், அப்புறம் புதுச்சந்தைண்ணா.
ம், இதெல்லாமே போகிறீங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
Double nine four two three nine five nine two three nine two three.
Nine five nine two three. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிங்க நண்பர்களே.
சார் ரெண்டு எடா குடி ஓட்டு போறீங்களா? நேருது
அண்ணா வணக்கம்.
சொல்றா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா ஒரு ஊருக்கு வந்துங்கண்ணா.
ஆ, விற்பனையே இல்லை.
குட்டி விற்பனை இல்லைண்ணா. அண்ணா வேலைதால ஏறி வாங்கி விற்பனை இல்லை.
எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்ண்ணா ரேட்டு?
ஆ ஆயிரத்தி அறுநூறுவா கெடா குட்டி.
கெடா குட்டி.
ஆமா
இது நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமா, நாட்டாடு குட்டி.
எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
அண்ணா ஒரு எட்டு நாள் பத்து நாள்.
எட்டு நாள் பத்து நாளுக்குள்ளதான் இருக்கும்.
ஆமா,
சரி ஓகே. ஃபைனல் ரேட்டுண்ணா?
ஆயிரத்தி ஐநூறுண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு. அது கம்மியாக ஆகாது. சரி ஓகே. அப்படியே அடுத்து
கிடா இருக்குது. வர செம்பிளி.
செம்பிளி. செங்கிலியா என்ன கம் கண்கருப்பா?
ஆமா, கண்கர் கெடா குட்டி ரெண்டு.
கண்கருப்பு, கால் கருப்பு. ரெண்டு ரூபா கடா குட்டி. ரெண்டு ரூபா தான் வருது.
ஆமா
எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
அண்ணா, ஒரு பத்து நாள்.
பத்து நாள் குட்டி. சரி ஓகே. அப்படியே அடுத்து
செம்பிள் குட்டி நாட்டுக்குட்டி
செம்பிளி நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ரெண்டு முந்நூறு ரூபாய்ங்க.
ரெண்டு முந்நூறு.
ஆமா, ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு.
ஆமா, நான் ஆயிரத்தி அறுநூறுவா வந்தா.
இது என்ன ரேட் வருதுங்க? ஆயிரத்தி அறுநூறு. இது எத்தனை நாளான குட்டி?
கிடா குட்டி தான் ரெண்டுமே கடை பாருண்ணா, ரெண்டு கிடாய் பாருங்க.
அதுக்குள்ள வியாபாரம் பேசுறதுக்கு வந்துட்டாங்க. கருப்பு என்ன ரேட்னா வருது?
சேலம் கருப்பு நான் ஆயிரத்தி எட்நூறுவாண்ணா, ஐநூறுனா தரலாம்ண்ணா கிடாய்.
ஆயிரத்தி எட்நூறு. ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். கடாய். சரிண்ணா. அடுத்து
இந்த மயிலம்பாடி செம்பளி பிறவை
மயிலம்பாடியிலே பிறவை. இது என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டே கலவர்ண்ணா.
ரெண்டே காலு. எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
அண்ணா ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு
பாஞ்சு நாள் இருக்கும். ஃபைனல் ரேட்டுண்ணா
நான் ரெண்டு ரூபா தான் தரலாம்.
ரெண்டு ரூபானா முடிக்கலாம். சரி, அடுத்து
ஏனுங்க அது சொல்றது அதுக்கு அந்த கொடுக்காது குடி நான் சொல்றேன்.
ஐயோ, குட்டி வேணுமா பிற குட்டி வேணுமா? நேரம் மாற
மாப்பிள, இது என்ன சொன்ன?
எது
அதுக்குள்ள வியாபாரம் பேசுறாங்க மேய்ச்சல் தரத்துல.
ஆயிரத்தி முந்நூறு ரூபா வாங்கிக்கோ, ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிக்கோ.
அதுக்காக தலைச்சேரி ஆயிரத்தி முந்நூறுவா முந்நூறு பிறவை ஒரு எட்டு நாளுக்கு
தலைச்சேரி ஆயிரத்தி முந்நூறு. இது எத்தனை நாளான குட்டிண்ணா? எட்டு நாளான குட்டி ஆயிரத்தி முந்நூறு. ஃபைனல்
காய்ச்சி தட்டை
ஃபைனல் ஃபைனல் ரேட்டு
ஆனா வராது வராது
அட விடு, அப்புறம்
வராதா?
வராது வராது.
அட பதிமூணு கேளுங்கிறாரு. அப்புறம் நான் பார்த்து சொன்ன என்ன சரி கொடுங்க நீங்க பணம்.
அதான் வேண்டாமா எடுத்து
அடுத்து அதுக்குள்ள வியாபாரம் வேற மும்முரமா ஓடிக்கிட்டு இருக்கு.
நான் தலைச்சேரி கடாய் ரெண்டு முந்நூறு,
கெடா குட்டி ரெண்டு முந்நூறு.
ரெண்டு ரூபாய்னா தரலாங்க.
ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம். அடுத்துண்ணா
சொல்லிட்டேன், அவங்ககிட்ட சொல்லிட்டேன். சரி, அவர் சொல்லிட்டு சரி.
பாருண்ணா பெரிய குட்டி
பிறவை குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
நான் ஆயிரம் ரூபா வரணும், எட்நூறு ரூபாய்னா தரலாங்க.
எட்நூறுவாய்னா தள்ளா.
அவ்வளோதானே.
அட இந்தா.
ஆ
எழுபத்தி மூணு முந்நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி அறுபத்தேழு.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்கண்ணா?
அண்ணா குன்னத்தூர், மொட்டச்சியூர், கவந்தப்பாடி, பெருந்தரை.
ம் பெருந்துறை இந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க.
ஆமாங்க, நாலு சந்தை நாலு சந்தை போவோங்கண்ணா.
ஓகேண்ணா. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.